தேவன் கோயில் மணியோசை நல்ல சேதிகள் சொல்லும் அருளோசை. தேவன் கோயில் மணியோசை நல்ல சேதிகள் சொல்லும் அருளோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தினோசை மணியோசை. தேவன் கோயில் மணியோசை நல்ல சேதிகள் சொல்லும் அருளோசை. ஏசுநாதர் பேசினால் அவர் என்ன பேசுவார்? ஏழை நெஞ்சம் அமைதி கொள்ள என்ன கூறுவார்? ஏசுநாதர் பேசினால் அவர் என்ன பேசுவார்? ஏழை நெஞ்சம் அமைதி கொள்ள என்ன கூறுவார்? பாவிகளே பாவிகளே உங்கள் பாதையை பாருங்கள். பாதையிலே பழுது வந்தால் தேவனை கேளுங்கள். பாவிகளே பாவிகளே உங்கள் பாதையை பாருங்கள். பாதையிலே பழுது வந்தால் தேவனை கேளுங்கள். திருமணங்கள் யாவையுமே சொர்க்கத்தில் உருவாகும். திருமணங்கள் யாவையுமே சொர்க்கத்தில் உருவாகும். சேர்ப்பதுவும் பிரிப்பதுவும் தேவனின் விதியாகும். சேர்ப்பதுவும் பிரிப்பதுவும் தேவனின் விதியாகும். ஏசுநாதர் பேசினால் அவர் என்ன கூறுவார்? ஏழை நெஞ்சம் அமைதி கொள்ள என்ன கூறுவார்? ஒரு வழியை மறுவழியால் மறைப்பது விதியாகும். ஒரு வழியை மறுவழியால் மறைப்பது விதியாகும். அதை உணர்த்துவதே நான் இருக்கும் சிலுவையின் அடையாளம். திருமணங்கள் யாவையுமே சொர்க்கத்தில் உருவாகும்.
சிலுவையிலே மனது வைத்தால் சிந்தனை தெளிவாகும். சிலுவையிலே மனது வைத்தால் சிந்தனை தெளிவாகும். நான் உண்மையாக பிற உண்மையிலேயே நான் பிறந்தது இந்து சமயம்தான், சைவ சமயம்தான். ஆனால் என்னுடைய மனதிலே வந்து நான் எல்லா சமயங்களையும் மதிக்கின்றேன். நான் கிறிஸ்தவ அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் சென்றபோது இந்தியாவிலே அன்னை வேளாங்கண்ணி சின்ன இரிடியம் சிலை ஒன்று வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கும் எனது சாமி அறையில் வைத்து வழிபடுகின்றேன். உண்மையிலேயே எந்த ஒரு கடவுளும் இனத்துவேசத்தையோ மதத்துவேசத்தையோ ஒரு மனித உயிரினம் இன்னொரு நாட்டின் மனித உயிரினத்தை கொன்று குவியுங்கள் என்றோ சொல்லவில்லை. எல்லா சமயமும் எல்லா சமயத்தின் தலைவர்கள் கூட நல்லவற்றைத்தான் போதித்தார்கள். ஆனால் இந்த மக்கள்லாம் புரிந்து கொள்ளாமல் சமயம் என்றால் அது ஒரு மார்க்கம், மார்க்கம் என்றால் இந்த மனித உயிர் இந்த உலகத்திலே ஒரு அற வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இறுதியில் இறைவனுடைய பாதம் மோட்சம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மோதத்து மோட்சத்தை அடைவதற்கான வழியை சொல்லுவது. பல ஆறுகள் ஒன்று சேர்ந்து இறுதியில் கடலில் தான் போய் சேருகின்றன. பல ஆறுகள் போலத்தான் இந்த பல மார்க்கங்கள் வெவ்வேறு பாதைகளால் போய் சேருமிடம் இறுதியில் ஒன்றுதான். இதை உணராத மனித இனம் என்னுடைய சமயம் என்று மற்றவனுடைய கோயில்களை இடிப்பதும் தகப்பதும், மற்றவனுடைய கோயில்களுக்கு வழிபாட்டு நேரத்தில் கூட அந்த உயிர்களை அழிக்கின்ற அழி அழிவு வேலைகளை செய்வதும் இரவா. இது ஏன் இந்த அறியாமை?